ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. இன்னைக்கு சோசியல் மீடியாலுமே நம்ம Thalapathy ஃபேன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா செம்ம சம்பவம் பண்ண போறாங்க. ஸோ அது ஏன் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஸோ அப்படி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, Thalapathy ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தது Goat படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு டேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண போறோம் அப்படின்றது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக Venkatprabhu சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி என்ன ட்வீட் சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்பி எட் எவ்ரி ஒன் அப்படின்றத போட்டு hashtag the greatest of all time update கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கல்பாத்தி அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கல்பாத்தி அவங்களும் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காங்க. Yeah yeah it's about time, one ஹவர்ஸ்ல கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா Venkatprabhu வும் பார்த்தீங்கன்னா நண்பா நம்பிஸ் ரெடியாக இருங்க, ஒன்று அஞ்சு அதாவது மதியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சுக்கு வந்து இன்னைக்கு வந்து அப்டேட் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஃபேன்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம செலிப்ரேஷன்லேயே இருக்காங்க Thalapathy ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ மதியானம் எதுக்கு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை வந்து மதியானம் அப்டேட் கொடுத்துட்டு ஈவினிங் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணலாம் ஒரு ஆறு மணி போல அப்படின்ற மாதிரி டீம் ஒரு முடிவில் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சைட் பேசப்படுது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து என்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது இன்னைக்கு வந்து சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. இதில் எது உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ஒன்று ஒரு அப்டேட் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதான் நண்பா விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இது மாதிரியான Thalapathy பத்தின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.